வேறு எந்த உணக்க வழிபாட்டு இரவு உணக்க வழிபாட்டுடைய அதிகளை எண்ணிக்கையும் அல்லாவுடைய தூதர் கூட்டவில்லை அதே இமாம் புகாரி முஸ்லிம் உடைய ஹதீசிலே வருகிறது இப்னு அமர் உதய் அல்லாஹ் இப்னு அமர் உதய் அல்லாஹ் சொல்லுகிறார் அப்துல்லா இப்னு சொல்லுகிறார்கள் உடைய தூதர் அமதானுடைய இரவுகளில் பதிமூன்று தொழுதார் எட்டு தொழுத எட்ட தவிர மேலே தொழுதிங்க உங்களை விட வடிகட்ட கொள்கையுடைய ஒரு யாதது கிடையாது ஒரு ஒரு சட்டத்தில் கருத்து வேறுபாடு இதில் அவருடைய ஆதாரம் உறுதியாக அவருக்கு தெரிந்தால் அதை அவர் பின்பற்றுவார் இவருடைய ஆதாரம் உறுதியாக தெரிந்தால் அவர் அதை பின்பற்றுவார் இதில் வழிகேடு சத்தியம் என்றும் அளவிற்கு சமூகத்தில் பலர் இந்த ஒரு மசாலாவை கொண்டு சென்று விட்டார் நீ இத்தொழுதால் கூலி தொலைவில் என்றால் எதுவும் இல்லை பாவமா துாண்ட நஃபிலான வளர்க்கம் இதை விட முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு பெரிய மசாலாவாக கொண்டு சென்று சமூகம் பிளவுபட்டு கிடைக்கிறது தராவி தொழுகை தராவின்னு வந்தாலே ரமதானுடைய மாதம் வந்தாலே இந்த ஃபித்னா இல்லாம ரமதானுடைய பெரிய தெரியுதோ இல்லையோ இந்த ஃபித்னா வந்தோம் ஃபேஸ்புக்குகளையும் வாட்ஸ்அப்புகளையும் அவங்க உடைய கல சேரக்கூடிய இடங்களையும் எட்டு தொழுகிறதா பத்து தொழுகிறதா இருபது தொழுகிறதா இருபது தொழுதா வழிகேடு எட்டுக்கு மேலே தொழுதா அனுமதி கிடையாது அது வந்து வழிகேடான கொள்கை இல்ல இல்ல இல்லையா சரி உனக்கு ஆதாரம் சரியாக இருந்தால் அதை செயல்படு நஃபில் தான் உனக்கு ஆதாரம் செயல்பாடாக இருந்தால் சரி செயல்படு அல்லாஹுடைய தூதருடைய ஹதீதிகள் இரண்டு வருகிறது சகிகான அறிவியல் பின்படி எட்டு பதினொன்று பதிமூணு பதிவு சிறந்தது இதற்கு மேல் தொழ அனுமதி உண்டா இல்லையா என்று அவர் அவர்களுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் உளமாக்கல் கருத்து வேறுபாடு படுகிறார்கள் பல இருக்கிறது உலமாக்களில் பெரும்பாலான உளமாக்களில் யாரும் ஒரு சில உலமாக்களை தவிர தொழுவது கூடாது என்று தடை விதித்ததல்ல தொழாமல் இருப்பது சிறந்தது என்று சில சொல்லி இருக்கிறார்கள் தொழுவது கூடும் என்று சிலர் சொல்லி இது கருத்து வேறுபாடு மசாலாவுடைய விஷயத்தில் இல்லாமல் மசாலா இருக்காது அவர் அவர்களுடைய தேர்வின்படி அவர்கள் செய்து கொள்ளலாம் ஆனால் இதை ஒரு சித்திரம் காலமாக அமைத்துக் கொள்ளக்கூடாது எட்டு தொழுகும் பொழுது அல்லாவுடைய தூதர் தோந்த மாதிரி தோல்வார் அல்லாவுடைய தூதர் இஷால இருந்து இஷாவுடைய வக்து முடிந்ததிலிருந்து சகருடைய நேரமான தொழிலுவாங்க இவர் எட்டு தொழுரோடு யோசிப்பார் எந்த பள்ளிக்கு போனாடா அரை மணி நேரம் இருபது நிமிஷம் சொல்றீங்க லாயலா இல்லைல எண்ணிக்கையில் சொன்னால் வேண்டும் முறையில் சொன்னால் கிடையாது இது சித்தனா இது சைலா எண்ணிக்கையில் சொன்னால் வேண்டும் முறையில் சொன்னால் கிடையாது அங்க போயிடாதீங்கன்னு எச்சரிக்கை செஞ்சுருவாரு அங்கே போயிடாதீங்கப்பா ஒன்றரை மணி நேரம் தாங்க முடியாதவங்களால சொல்லா இல்லைல்ல யாசி இவனம் எவ்வளவு முடியுமோ சொல்லும் நின்று தொலைமுள்ளையா அப்படியே முடியவில்லையா நவீன உட்கார்ந்து தோலும் சிறந்தது ரமதானுடைய மாதத்தில் மண் காம ரமதான ஈமான வஷ்டி சாப ஊசியலாக தக்கத்தமாவின் தம்பி ரமதானுடைய இரவுகளில் இன்று வணங்கியவர்கள் அவருடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் உன்னால் நீளமாக ஓதை தொட முடியவில்லையா ஒரு ஆடை ஏந்தி பார்த்து படித்து தொழு அனுமதி நஃபிலான வணக்கங்கள் அவ்வளவு அழகான வணக்க வழிபாடு இன்று சுத்ராவாக மாறிக்கொண்டிருக்கிறது